நாட்டில் ஒரு மன்னர் இருக்கார். அந்த மன்னருக்கு ஏகப்பட்ட செல்வம் இருக்குது, செல்வ செழிப்போடு தான் இருக்கார். பேர் இருக்குது, புகழ் இருக்குது, எல்லாமே அவருக்கு இருக்குது. இருந்தாலும் அவருக்கு ஒரு மன நிறைவு என்பது முழுமையாக ஏற்படவில்லை. ஏதோ ஒன்று குறைத, ஏதோ ஒன்று குறைத அப்படின்னு அதை தேடி அவர் அலைந்துகிறார். மனசு அவர் அலைபாய்கிறது. அதனால் அவருக்கு இரவில் தூக்கம் சரியாக வரல. தூக்கம் சரியாக வராமல் இருக்கும் பொழுது அப்படியே வெளியே வந்து அந்த அரண்மனைக்குள்ளேயே சுற்றி வரார். இந்த சுற்றி வர்ற வழியில் இந்த ஊழியர்கள் குடியிருப்பு இருக்குது. அந்த ஊழியர் குடியிருப்பு ஒரு வீட்டில் மட்டும் கணவன் மனைவி எல்லாம் மகிழ்ச்சியாக சிரித்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க ஒரு இது அவருக்கு தென்படுது அந்த காட்சி. உடனே அவர் அப்படியே பாறாரு, என்னடா நமக்கு இவ்வளோ சொத்து சுகம் இருக்குது, நம்மகிட்ட மகிழ்ச்சிங்கிறது இல்லை, இவன்கிட்ட வந்து இவர்கிட்ட வந்து அந்த ஊழியர்கிட்ட வந்து குறைந்த வருமானத்தை தான் இருக்கார், பிள்ளை குட்டிகளோடு இருக்கார், ஆனால் மகிழ்ச்சியாக இருக்காரா, அது எப்படி அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே அதை குழப்பத்தோடு வீட்டில் வந்து படுக்கார். மறுநாள் காலையில் அரசவைக்கு அந்த ஊழியரை வரவழைக்கார். அந்த ஊழியரை பார்த்து, நான் மகிழ்ச்சியாக இல்லை, ஆனால் நீ மகிழ்ச்சியாக இருக்கியே, அது என்ன காரணம் அப்படின்னு கேட்கார். அதுக்கு அவர் சொல்கிறாரு, அந்த ஊழியர், எனக்கு என்ன குறை இருக்குது, எனக்கு அடிப்படை தேவை என்ன, தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும், உணவுக்கு வழிவகை வேணும், இந்த ரெண்டும் உங்களோட அனுகூலத்தினால உங்களுடைய அருள் ஆசியினால் எனக்கு அது தாராளமாக கிடைத்திருக்கு, அதனால் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் அப்படின்னு ஒரே போடா போட்டார். மன்னருக்கு வந்து இந்த பதில் வந்து இவன் எப் இந்த ஆள் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கவலையில் உன்னை வேலையை விட்டு தூக்குறேன் அப்படின்னு சொல்லி அவரை பணி நீக்கம் செய்து விடுகின்றார். மறுநாள் வந்து தன்னுடைய நேர்முக உதவியாளரை கூப்பிட்டு நடந்ததை சொல்கிறாரு. நான் வந்து மகிழ்ச்சி இல்லாமல், நான் தூக்கம் இல்லாமல் நான் இருக்கேன், ஆனால் அந்த ஊழியர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார், என்ன காரணம் அப்படின்னு இவர் கேட்குறாரு. அந்த ஊழியர் வந்து அந்த நேர்முக உதவியாளர் அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஒரு யோசனை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அப்படி செய்யுங்க. நாளைக்கு இந்த ஊழியர் வீட்டு வாசலில் தொண்ணூற்றி ஒம்பது தங்க நாணயங்களை ஒரு பொட்டலமாக போட்டு அந்த வாசலில் நீங்கள் வச்சுருங்க அப்படின்னு ஒரு ஆலோசனை சொல்கிறார். மன்னர் வந்து ஏன் தொண்ணூற்றி ஒம்பது நாணயம் வைக்கணும், நூறாக வச்சுட்டான்னா கொடுக்கதே கொடுக்கும், நூறு தான் வச்சாண்ணா அப்படிங்கிறார். நீங்கள் அதெல்லாம் வேண்டாம், நூறுலாம் வைக்க வேண்டாம், தொண்ணூற்றொம்பது நாணயத்தை மட்டும் பொட்டலம் போட்டு அந்த வாசலில் வச்சுருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. மன்னரும் அந்த நேர்முக உதவியாளரின் ஆலோசனைப்படி தொண்ணூற்றொம்பது நாணயங்களை ஒரு சின்ன பையில் போட்டு பொட்டலம் மாதிரி போட்டு அந்த வீட்டு வாசலில் வச்சிடுறாரு. இரவு வந்து வீட்டுக்கு வரும்பொழுது அந்த ஊழியர் வந்து ஒரு பை இருக்குது வாசலில், அதை பார்க்காத திறந்து பார்க்காரு, உள்ள தங்க நாணயங்கள் இருக்கின்றன. அதை பார்த்தோம்னா அவருக்கு ஒரே அதிர்ச்சி. உடனே அது என்ன தங்க எவ்வளவு இருக்குது அப்படின்னா ஒன்று ஒன்றா எண்ணி பார்க்காரு. எண்ணி பார்க்கும்போது தொண்ணூற்றி ஒன்பது நாணயங்கள் இருந்திருக்கின்றன.
இவருக்கு என்ன இவர் நினைப்பு என்னென்னா, தொண்ணூற்றி ஒம்போதுன்னு எப்படி கிட கீழே கிடக்கும், அதாவது நூறு, நூற்றம்பது, இரநூறு அப்படி தானே இருக்கும். அதனால் இது நூறு நாணயத்தில் தொண்ணூற்றொம்பது தான் இருக்குது, ஒன்று ஏதோ காணலை, இங்கே தவறி விழுந்திருக்கலாம், இல்லை யாராவது களவாடி சென்றிருக்கலாம் அப்படிங்கிற ஆசையில் அந்த உள்ளே நுழைஞ்சு அங்கங்கெல்லாம் தேடி பார்க்காரு. எல்லா இடத்துலையும் தோட்டம், அங்கே வழியில், பாதையில், வீட்டில் எல்லா இடமும் தேடி பார்க்காரு. அந்த இன்னும் ஒரு நாணயம் கிடைக்கவில்லை. ஸோ அந்த தொண்ணூற்றி ஒம்பதுலேயே இருக்கார். கடைசியில் ஒரு முடிவுக்கு வரார், தொண்ணூற்றொம்பது நாணயம் நம்மகிட்ட இருக்குது, இன்னும் கஷ்டப்பட்டு உழைத்து இதை நூறு நாணயமாக நம்ம மாற்றிடலாம் அப்படின்னு நினச்சி அரசர் வந்து வேலையை விட்டு நிறுத்தியார். வெளியே போய் இவர் வேலை பார்க்காரு. வேலை பார்த்து எப்படியாவது நூறு சேர்த்துறணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு அவர் வேலை பார்க்காரு. அரசர் வந்து இதை பார்க்குறாரு. பார்த்துட்டு நேர்முக உதவியாளரை கூப்பிட்டு, நேற்று வரைக்கும் மகிழ்ச்சியாக இருந்த அந்த ஊழியர் வந்து இன்றைக்கு வந்து மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கார, என்ன காரணம் அப்படின்னு கேட்காரு. நேர்முக உதவியாளர் சொல்கிறாரு, நேற்று வந்து அவருக்கு தேவைக்கு ஏற்ற பணம் அவர் கையில் இருந்தது, என்ன தேவையோ அதுக்கு சரியாக பணம் கிடச்சிது, அதனால் அவர் எதுக்கும் ஆசைப்படலை. இப்போது அவர் தேவையை விட அதிகமாக கூடுதலாக அவருக்கு ஒரு நா இது தங்க நாணயங்கள் அடங்கிய பை கிடச்சிருக்கு. இந்த பையிலையும் தொண்ணூற்றி ஒம்பது தான் இருக்குது, அதை எப்படியாவது நூறு ஆக்க வேண்டும்ங்கிற ஒரு கவலையுடன் ஒரு வெறியுடன் அவர் வந்து வேலை செய்கிறார். அப்படி செய்யும் பொழுது தன்னுடைய மன நிம்மதியை இழக்கின்றார். குடும்பத்தாரோடலாம் சண்டை போடுறாரு, நீங்கள் அதெல்லாம் நீங்கள் கேள்விப்படல, குடும்பத்தாரோட சண்டைலாம் போடுறாரு அப்படின்னு இவர் சொல்கிறார். அப்படியா கதை அப்படின்னு மன்னர் சொல்கிறார். அப்போ த நேர்முக உதவியாளர் சொல்கிறாரு, பார்த்துட்டீங்களா, கவலை எதனால வருதுன்னா இருக்கதை வைத்து கொண்டு சிறப்பாக வாழாமல் இன்னும் கூடுதலாக சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டும் என்று ஒரு பேராசைப்படுவதனால்தான் நிம்மதி குலைந்து அமைதியின்றி தூக்கமின்றி நீங்கள் தை இருக்கின்றீர்கள். அதுதான் காரணம். எனவே நீங்கள் இருப்பதை கொண்டு நிறைவாக வாழுங்கள், ஒரு இது பிரச்சனையும் வராது, நீங்களும் நிம்மதியாக இருக்கலாம், மன நிம்மதியோடு இருக்கலாம் அப்படின்னு நேர்முக உதவியாளர் எடுத்து சொல்கிறார். இதை கேட்ட அந்த மன்னர் இதில் இருக்கும் உண்மையை, இது இருக்கின்ற உட்பொருளை நன்றாக உணர்ந்து கொள்கின்றார். அன்றிலிருந்து தன்னிடம் இருக்க சொத்து சுகங்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்து கொடுத்து எல்லோரையும் மகிழ்ச்சியாக வாழ வைக்கின்றார். அதே நேரத்தில் அவரும் மகிழ்ச்சியாக வாழ்கின்றார். இதிலிருந்து என்ன புரியுதுன்னா, நமக்கு அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டால்தான் நம்முடைய நிம்மதி குறைகின்றது. இருப்பதை வைத்து நிறைவாக வாழ்ந்தால் நிம்மதியோடு வாழலாம்.